மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது பத்தாம் ஆண்டிலே இடம்பெறுகின்ற பாரதியார் சுயசரிதையில் இடம்பெறுகின்ற பிள்ளைக்காதல் என்ற தலைப்பில் அமையப்பெறுகின்ற பாடல். குறிப்பாக இந்த பாடல் பல மாணவர்களுக்கு இந்த பாடல் விளங்கிக் கொள்வது கொஞ்சம் கடினமான பகுதியாக இருந்தாலும் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே இந்த பாடலை பார்ப்போம். இந்த பாடலுடைய முதல் பாடல், நீரெடுத்து வருவதற்கு அவள் மணிநித்தில புன்னகை சுடர் வீசிட. அங்கு இளவயது சிறுமியானவள் தண்ணீர் எடுக்கச் செல்லுகின்றாள். நீரெடுத்து வருவதற்கு என்பதன் மூலமாக அவளினுடைய இரண்டு செயற்பாடுகள் சொல்லப்படுகின்றது. ஒன்று தண்ணீர் எடுக்கச் செல்லுதல், அவள் புன்னகையோடு செல்லுதல். அந்த புன்னகையோடு செல்லுதல் என்பதை அவள் மணிநித்தில புன்னகை சுடர் வீசிட. மணிநித்திலம் என்பது ஒரு உவமை அணியாக சொல்லப்பட்டிருக்குது. மணிநித்திலம் உவமானம், புன்னகை உவமேயம், பொதுத்தன்மை அங்கே பிரகாசம். அந்த இளவயது சிறுமியினுடைய செயற்பாடு, அவள் தண்ணீர் எடுத்து வருவதற்காக செல்லுகின்றாள். செல்லுகின்ற பொழுது அங்கே புன்னகை, முத்து போன்ற புன்னகை சுடர் வீசிட செல்லுகின்றாள். இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது அங்கே இளவயது சிறுவன் அல்லது கவிஞன் என்று கூட சொல்லலாம். இந்த நோக்கத்திற்காக, அதாவது வந்து இவள் இவ்வாறு செல்லுகின்ற பொழுது அந்த இளவயது சிறுவன் அல்லது கவிஞரிடத்திலே வந்து போரெடுத்து வரும் மதன் முன் செல்ல உள்ளத்திலே பலவிதமான உணர்வுகளை, உணர்வு அலைகளை ஏற்படுத்துபவன், போரினை ஏற்படுத்துபவன் மதன் என்று சொல்லப்படுகின்ற மன்மதன். பல பொருட்களை இங்கே குறிப்பிடலாம். அப்ப இங்க வந்து அவளுக்காக காத்திருத்தல். ஆகவே இளவயது சிறுமியினுடைய செயல்பாடு என்று பார்க்கின்ற பொழுது ஒன்று தண்ணீர் அடிக்க செல்லுதல், புன்னகையோடு செல்லுதல். அடுத்தது வந்து அந்த கவிஞனுடைய உள்ளத்திலே அவளை காண வேண்டும் என்ற பலவிதமான உணர்வலை ஏற்படுதல், அதற்காக காத்திருத்தல். இந்த காத்திருத்தல் என்ற அந்த விடயத்தை சொல்வதற்காகத்தான் இங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த வரிகள் புலையுயிர்ச்சாரர்கள் தேசபக்தர் வரவினை காத்தல் போல என்று சொல்லி சொல்லுது. இந்த புலையுயிர்ச்சாரர்கள் யார் என்று சொல்லி சொன்னால் மன்னர்களுக்காக உயிரை கொலை செய்பவர்கள் இந்த புலையுயிர்ச்சாரர்கள். அதே போல இந்த மன்னர்களுடைய பெருமையையும் புகழையும் நிலைநாட்டுபவர்கள் இந்த புலையுயிர்ச்சாரர்கள். அப்ப இவர்கள் தேசபக்தர்கள் என்று இங்கு குறிப்பிடப்படுபவர்கள் நாட்டை நேசிப்பவர்கள், அதுபோல நாட்டுக்காக போராடுபவர்கள். ஒரு காலத்திலே வந்து இந்த நாட்டை நேசிக்கின்ற தேசபக்தர்களுக்கும் மன்னர்களுடைய அரச படைகளுக்கும் இடையே அடிக்கடி வந்து சண்டை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்ப அப்படியாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில பாரதியார் வாழ்ந்த அந்த காலத்துல வந்து குறிப்பாக அந்நிய படையெடுப்பு அடிக்கடி இடம்பெற்றது. அப்ப இங்க சுதந்திரம் என்பது இல்லாமலே போனது. இந்த சுதந்திரம் என்பதுதான் நல்ல பயிராக உருவகிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க புலைச்சாளர்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் இடையிலே அடிக்கடி போர் ஏற்பட்டுக் கொண்டிருந்த காரணத்தினாலே இங்கே சுதந்திரம் என்பது இல்லாமல் போய்விட்டது. ஆகவேதான் சுதந்திரம் நற்பயிர் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்க புலையிர்சாரர்கள் தேசபக்தர்களுக்காக காத்திருந்தது வந்து உவமானம். அதைத்தான் நீங்க சொல்றாங்க. புலையீர்ச்சாரர்கள் ரெண்டு விஷயம் இல்லையா? புலையீர்ச்சாரர்கள் என்பது ஒன்று உயிர்கொலை செய்பவர்கள், மன்னர்களுடைய புகழையும் பெருமையும் நிலைநாட்டுபவர்கள். தேசபக்தர்கள் என்று சொல்லி சொன்னால் நாட்டை நேசிப்பவர்கள், நாட்டுக்காக போராடுபவர்கள். இப்ப இவர்கள் இந்த புலையீர்ச்சாரர்கள் தேசபக்தர் வருகைக்காக காத்திருந்தது போல இங்கே அந்த இளவயது சிறுவன் அல்லது கவிஞன் கூட கவிஞன் இந்த இளவயது சிறுமிக்காக காத்திருக்கிறார். ஆகவே உவமானம் புலையீர்ச்சாரர்கள் தேசபக்தர் வருகைக்காக காத்திருந்த உவமானம், உவமேயம் கவிஞன் அங்க சிறுமிக்காக காத்திருத்தல் உவமேயம், பொதுத்தன்மை காத்திருத்தல். இன்னொரு உவமையணி வருகின்றது மணிநித்திர புன்னகை, மணிநித்திரம் உவமானம், புன்னகை உவமேயம், பொதுத்தன்மை பிரகாசம். அதே போல உருவக அணி சுதந்திர நற்பெயர் என்பது உருவக அணியாக இடம்பெறுகின்றது. இதுதான் இந்த முதலாவது பாடத்திலே இருக்கின்ற சிறப்பு. அதே போல இங்க சீரெடுத்த, சீர் என்பது பெருமை என்பதை குறிக்கும் அல்லது புகழ் என்பதை குறிக்கும். சீர் பெருமை அல்லது புகழ். ஆகவே இது முதலாவது பாடப்பகுதியிலே இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்களாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது முதலாவது பகுதி. அதே போல நான் இரண்டாவது பகுதியை அடுத்ததாக பார்ப்போம்.